இன்னைக்கு கமலஹாசன் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கிறாரு. ஒரு சின்ன ப்ரெஸ் மீட் வரும்பொழுது ஒரு பைட் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு.
கமலஹாசனுடைய ப்ரெஸ் மீட்டில் அவருடைய முகத்திலே கோவம் தெரிஞ்சிச்சு. அதை நீங்கள் பார்த்தீங்களா? அந்த நிருபர் கேட்குறாரு, என்ன சார் வேற யார் சார் டைரக்டர் வர போறாரு, என்ன சார் பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது மறுபடியும் சுந்தர் சி இந்த ப்ராஜெக்டில் இணைவாருங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கும்போது கமல் பார்த்தீங்களா, அவர் அவருடைய கருத்தை சொல்லிவிட்டார் அப்படிங்கிறதை வந்து கமல் வந்து கோபமாக சொல்கிறத பார்த்துருப்பீங்க. கமல் சொல்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட், அதை கரெக்டாக அண்டர்லைன் பண்ணி பார்த்தீங்கன்னா, கமலஹாசன் வந்து அவசர அவசரமாக அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு, அதாவது நான் நவம்பர் ஏழு அன்னைக்கு இந்த ப்ராஜெக்டை எதுவுமே முடிவு பண்ணாமல் அறிவிச்சார் பார்த்தீங்களா, அதுவும் பெரிய தப்பு தான். அதாவது ராஜ்கமல் ப்ரொடக்ஷன்ஸு அவர் சொல்றார், நான் முதலீட்டாளர், என்னுடைய க ஹீரோக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் நடந்துக்க முடியும் அப்படிங்கிறது அவர் சொல்றார். சரிதான், ஒரு தயாரிப்பாளர் தயாரிப்பாளருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல கரெக்டு தான். ஆனால் கமலஹாசன் வந்து வெறும் தயாரிப்பாளர் கிடையாது. கமலஹாசன் வந்து பேசிக்கா வந்து நடிகர். அப்படி நடிகர் கமலஹாசன் வந்து இந்த மாதிரி கதையிலேருந்து எதுவுமே முடிவு பண்ணாத ஒரு படத்துல வந்து கமிட் ஆகி வருவாரா? ட்ரெண்டுக்கு அப்படின்னு சொல்றீங்களே, ட்ரெண்டுக்கு கதை பண்ற இயக்குநர்களோட தான் ஒர்க் பண்றேன்னு சொல்றீங்களே, நீங்க ட்ரெண்டுக்கு கதை பண்ண லோகேஷ் கனகராஜ் உங்களுக்கு ட்ரெண்டுக்கு தானே பண்ணாரு, ட்ரெண்டில் இருக்க டைரக்டர் தானே. அந்த கூலி படத்தினுடைய நிலைமை என்னாச்சு? rajini kamal நடிக்கிற படத்தை ஆசைப்பட்டு ஒத்துக்கிட்ட சுந்தர் சி கியூ நிக்கிறாங்க டைரக்டர்ஸ் எல்லாம். அப்படி இருக்கும்போது சுந்தர் சி ஒத்துக்கிட்டு அதை இன்னைக்கு வேணான்னு விலகி வராருன்னா எந்த அளவுக்கு அவர் மனசு புண்பட்டு இருந்தா இந்த முடிவு எடுத்திருப்பார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சுந்தர் சி வந்து தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு படத்துலேருந்து விலகுறதுக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு நீங்கள் முதல் நாள் சொல்கிறீங்க. அந்த கதையில் பிரச்சனையாக தான் வந்தது, ரெசார்ட்டில் நடந்த பஞ்சாயத்து அப்படின்னு சொல்கிறீங்க. சுந்தர் சி வெளியிட்ட அறிக்கையில் அவர் மனம் புண்பட்டிருப்பதை போல சில வார்த்தைகளை குறிப்பிட்டிருந்தார். அப்போ யார் அவர் மனதை புண்படுத்தினார்ங்கிற கேள்விகள் ஒரு புறம் ஓடிக்கொண்டிருந்தது. இப்போ அடுத்தடுத்து வந்த செய்திகள் ஒரு விதமாக இருந்தது. இன்னைக்கு கமலஹாசன் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கிறாரு. ஒரு சின்ன ப்ரெஸ் மீட் வரும்பொழுது ஒரு பைட் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. பார்த்தீங்களா?
பார்த்தேன் கமலஹாசனுடைய ப்ரெஸ் மீட்டில் அவருடைய முகத்திலே கோவம் தெரிஞ்சிச்சு. அதை நீங்கள் பார்த்தீங்களா? அந்த நிருபர் கேட்குறாரு, என்ன சார் வேற யார் சார் டைரக்டர் வர போகிறாரு, என்ன சார் பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது மறுபடியும் சுந்தர் சி இந்த ப்ராஜெக்டில் இணைவாருங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கும்போது கமல் பார்த்தீங்களா, அவர் அவருடைய கருத்தை சொல்லிவிட்டார் அப்படிங்கிறதை வந்து கமல் வந்து கோபமாக சொல்கிறத பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கமல் சொல்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட், அதை கரெக்டாக அண்டர்லைன் பண்ணி பார்த்தீங்கன்னா, அவருக்கு பிடிக்கும் வரை கதை கேட்டுக்கொண்டே இருப்போம் அப்படிங்கிறார். அதாவது ரஜினிக்கு பிடிக்கும் வரை கதை கேட்டுக்கொண்டே இருப்போம் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன பேசியிருந்தோம்னா, ரஜினிக்கு வந்து சுந்தர் சி வந்து மூணு கதை சொன்னார், மூணுமே ரஜினி பிடிக்கலன்னு சொல்லிட்டாரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கதைகள் வந்து ட்ரெண்டில் இல்லை அப்படின்னு ஒரு டிஸ்கஷன்ஸ் வந்து ரஜினிக்கும் சுந்தர்சிக்கும் போயிருக்கு. ஸோ ட்ரெண்டுனா என்ன சார் அப்படின்னு சுந்தர் சி கேட்கும்போது ரஜினி வந்து எந்த டேரக்டர் பேரையும் குறிப்பிட்டு சொல்லலை, ஆனால் சில படங்களை வந்து ரெஃபரன்ஸாக சொல்லியிருக்கார். இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கிற சில படங்களை ரெஃபரன்ஸாக சொல்லி அந்த அந்த படம் அந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி, ஆமாம் படத்தை சொன்னால் டேரக்டர் சொன்ன மாதிரி தானே.
படத்தை சொல்றதுனாவே
படத்தை சொன்னா டேரக்டர் சொன்ன மாதிரி தானே. அதான் படத்தை வந்து ரஜினி ரெஃபரன்ஸா சொல்லியிருக்காரு. அப்ப அதுதான் சுந்தர் சிக்கு வந்து காயப்படுத்தின ஒரு பாயிண்ட். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு கமல் வந்து இந்த விஷயத்த பேசுறாரு. ஆனா கமலஹாசன் வந்து அவசர அவசரமா அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு, அதாவது நான் நவம்பர் ஏழு அன்னைக்கு இந்த ப்ராஜெக்டை எதுவுமே முடிவு பண்ணாம அறிவிச்சார் பார்த்தீங்களா, அதுவும் பெரிய தப்பு தான். அதாவது ராஜ்கமல் ப்ரொடக்ஷன்ஸ் அவர் சொல்றார், நான் முதலீட்டாளர், என்னுடைய க ஹீரோக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் நடந்துக்க முடியும் அப்படிங்கிறது அவர் சொல்றார். சரிதான், ஒரு தயாரிப்பாளர் தயாரிப்பாளருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல கரெக்ட் தான். ஆனா கமலஹாசன் வந்து வெறும் தயாரிப்பாளர் கிடையாது. கமலஹாசன் வந்து பேசிக்கா வந்து நடிகர். அப்படி நடிகர் கமலஹாசன் வந்து இந்த மாதிரி கதையிலேருந்து எதுவுமே முடிவு பண்ணாத ஒரு படத்துல வந்து கமிட் ஆகி வருவாரா? அப்ப வந்து ஒரு நடிகர் கமலஹாசன் வந்து தயாரிப்பாளர் கமலஹாசனா வந்ததுனால அந்த தயாரிப்பாளர் கமலஹாசன் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து கதை எதுவுமே விவாதம் பண்ணாம அவருடைய பிரச்சனை, அவருக்கு வந்து நான் நான் சொன்னேன்ல, தக் லைஃப்ல வந்து நூத்தி ஐம்பது கோடி ரூபா கடன் இருக்கு. இன்னைக்கு வந்து கடன்காரர்கள் வந்து கமலஹாசன் நெருக்கடி கொடுக்குறாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்டை உடனே அனௌன்ஸ் பண்ணா அவங்க எல்லாம் சைலண்ட் ஆயிருவாங்க. சினிமால இது பொதுவா நடக்கிறது தான். இப்போ ஒரு படம் எடுத்து பெரிய சிக்கலாயிருச்சு, அந்த தயாரிப்பாளருக்கு வேறு ஒரு பெரிய கதாநாயகன் தேதி கொடுத்து அந்த ப்ராஜெக்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த கடன்காரங்கள்லாம் சைலண்ட் ஆயிருவாங்க. ஏன்னா அந்த ப்ராஜெக்ட் மூலமா லாபம் கிடைக்கும், ஒரு எட்டு மாசத்துலயோ பத்து மாசத்துலயோ பணம் திரும்பி வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையில வந்து சைலண்ட் ஆயிருவாங்க. இது இயல் இயல்பான ஒரு விஷயம் தான் சினிமாவை பொறுத்த வரைக்கும். கமலஹாசன் வந்து அவருடைய அவசரத்துக்காண்டி சுந்தர் சி கிட்ட கதையும் கேட்காம, சுந்தர் சி கிட்ட லைனும் கேட்காம, சுந்தர் சி ரஜினி கிட்ட கதையும் கேட்காம, லைனும் சொல்லாம, கமல் கிட்டேயே சொல்லாம, எதுவுமே இல்லாம அவசர அடியில ஒரு விஷயம் பண்ணுவாங்கல்ல, வாங்க அறிவிச்சிடலாம் அப்படின்னு ரஜினி கூப்பிடும்போது ரஜினியே கேட்டிருக்காரு. அதாவது வந்து என்ன கமல் எதுக்கு இவ்வளவு அவசரம்னு கேட்கும்போது என்னுடைய பர்த்டே அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணா ட்ரீட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சுந்தர் சியுமே சார் எப்படி சார் இது அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்ல பாத்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது கமல்ன்ற ஒரு ஆளுமை அவர் சொன்னதுனால ரஜினியும் வந்தாரு, சுந்தர் சியும் வந்தாரு. ஸோ கமல் மேலேயும் இதுல மிஸ்டேக் இருக்கு. ஒரு ப்ராஜெக்டை முழுசா டிசைன் பண்ணாம, ஒரு கதையை முழுசா தேர்வு பண்ணாம, இவ்வளோ பெரிய ஸ்டார் வேல்யூ உள்ள ஒரு ஆர்டிஸ்ட் நடிக்கிற படத்தை இவ்வளோ பெரிய ஒரு தயாரிப்பு நிறுவனம் வந்து எப்படி வந்து அதை வந்து அறிவிச்சாங்க அப்படிங்கிறது இங்க முக்கியம். அப்படி அறிவிச்சிட்டீங்கன்னா அப்புறம் அந்த சுந்தர் சி சொல்ற கதையை நீங்க கேட்டு அதுல வந்து சில மாற்றங்கள் சொல்லி, இல்ல வேற ஏதாவது வந்து சுந்தர் சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் வந்து பிளெக்சிபிள் இல்லாத டேரக்டர் கிடையாது. சில பேர் மாதிரி முரண்டு பிடிக்கிற டேரக்டர் கிடையாது. இப்ப பாலா மாதிரி ஆட்களை வந்து நீங்க கதையை மாத்துங்க அப்படின்னா முரண்டு பிடிப்பார். இப்ப மிஸ்கின் மாதிரி ஆட்களை வந்து நீங்க கதையை மாத்துங்கன்னா கொஞ்சம் முரண்டு பிடிப்பார். ஆனா சுந்தர் சி எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப இயல்பாவே தன்மையானவர். பல படங்கள் வெற்றி படங்கள் வந்து சில தழுவல்களை வச்சு வெற்றி அடைஞ்சவர் தான். இன்னும் சொல்ல போனா உள்ளத்தை அள்ளித்தா அவருடைய மிகப்பெரிய வெற்றி படமே சபாஸ் மீனாங்கிற படத்தினுடைய தழுவல் தான். புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது சுந்தர் சிக்கு ஏதாவது ஒண்ணு வந்து கமலும் சரி ரஜினியும் சரி ஆலோசனை கொடுத்து இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு அட்வைஸ் பண்ணிருக்கலாமே தவிர அவரோட மனசு புண்படுற மாதிரி இன்னைக்கு ட்ரெண்டில் இல்லாத அப்படிங்கிற வார்த்தை அது வந்து யாரா இருந்தாலும் வந்து மனசை பாதிக்கும். இது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து சம்பள விஷயம் வந்து ராஜ்கமல்ல பேசியிருக்காங்க. எல்லாமே என்னன்னா அறிவிப்புக்கு அப்புறம் நடந்த விஷயங்களா இருக்கு. ஸோ அந்த ராஜ்கமல்ல சம்பளம் பேசும்போது சுந்தர்சி ஒரு பெரிய சம்பளம் கேட்டிருக்காரு. அப்கோர்ஸ் மூக்குத்தி அம்மன்ல வந்து பதினஞ்சு கோடி தான் சம்பளம் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த படம்ன்றது ரஜினி படம், இது வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான படம். நான் சொன்ன மாதிரி கமல் இதுல கேமியாவும் நடிக்க போறாரு. அப்படி இருக்கும்போது அது வேற ஒரு சம்பளம் எதிர்பார்ப்பார்ல. அவரும் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு படங்களுக்கு இயக்குனர், ஒரு இயக்குனர் வெற்றி பட இயக்குனர் அப்படின் போது அவர் ஒரு சம்பளம் கேட்டுக்காரு. ஆனா அவருக்கு வந்து முப்பது கோடி ரூபா தான் ஃபைனலா சம்பளம் பேசியிருக்காங்க. அப்பவே சுந்தர் சிக்கு ஒரு மனசுல ஒரு நெருடல் இருந்திருக்கு. ஆனா குஷ்பு கிட்ட கன்சல்ட் பண்ணிருக்காரு, எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது குஷ்பு சொல்லியிருக்காங்க, இல்ல இல்ல rajini kamal ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற ஒரு ப்ராஜெக்ட், இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட், அது முக்கியமான படமா இருக்கு, அதனால நீங்க பண்ணுங்க, சம்பளத்தை பத்தி யோசிக்க வேணாம் அப்படின்னு அவங்க மனைவி ஆலோசனை கொடுத்ததுனால ஓகே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காம்ப்ரமைஸ் ஆகி அந்த சம்பளத்துக்கு ஒத்துட்டு சைன் பண்ணார். ஆனா அதுக்கப்புறம் வந்து அவர் சொல்ற கதையை இது நொட்ட அது நொட்ட அப்படின்னு சொல்றது வந்து தப்பு. இன்னொரு விஷயம், ட்ரெண்டுக்கு அப்படின்னு சொல்றீங்களே, ட்ரெண்டுக்கு கதை பண்ற இயக்குநர்களோட தான் ஒர்க் பண்றேன்னு சொல்றீங்களே, நீங்க ட்ரெண்டுக்கு கதை பண்ண லோகேஷ் கனகராஜ் உங்களுக்கு ட்ரெண்டுக்கு தானே பண்ணாரு, ட்ரெண்டில் இருக்க டேரக்டர் தானே. அந்த கூலி படத்தினுடைய நிலைமை என்னாச்சு? கூலி படம் மிகப்பெரிய வெற்றி படமா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வேட்டைன்னு ஒரு படம் பண்ணாரு, அதோட நிலைமை என்னாச்சு? தர்பார்னு ஒரு படம் பண்ணாரு, அதோட நிலைமை என்னாச்சு? அதெல்லாம் கிடையாது சார். ட்ரெண்டுகின்றெல்லாம் சினிமால கிடையாது. சினிமால வந்து சக்சஸ்ங்கிறது வந்து அது அது கரெக்டா நீங்க அந்த படத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணி அதை கரெக்டா செயல்பட்டீங்கன்னா நிச்சயமா சக்சஸ் கிடைக்கும். ஒரு பக்கம் கமலஹாசனே கூட பாத்தீங்கன்னா இந்தியன் டூல நடிச்சார். சங்கர் பெரிய டைரக்டர் தான், எப்படி அவ்வளவு பெரிய தோல்வி இந்தியன் டூ கொடுத்தாரு? கமல்ஹாசன் கதை கேட்காம நடிச்சாரா? அப்ப கமல்ஹாசன் எதுவுமே தெரியாம நடிச்சாரா? இன்னும் இன்னும் கூட கே கேள்வி கேட்கிறேன். இந்தியன் தாத்தா வராரு, கல கதற விட போறாருங்கிற மாதிரி பாடல்களை கேட்கும் போது இது வந்து எப்படி சொல்றது, அமைச்சூர்த்தனமா இருக்கு. இந்த பாடல்ல நம்ம நடிக்கலாமான்னு கூட கமல் யோசிக்க யோசிக்கலையா? சோ நடிக்கும் போது கமலுக்கு தெரியலையா இந்த ப்ராஜெக்ட் சரியா சரியா வரலன்னு? சரி சங்கரை விடுங்க, நான் கேட்கிறேன், மணிரத்னம் தக் லைஃப் எடுத்தாரு, நீங்களும் தான், நீங்க அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், ராஜ்கமல் பிலிம்ஸ் வந்து ஒரு தயாரிப்பாளர். ஸோ தக் லைஃப் எடுக்கும் போது மணிரத்னத்துக்கிட்ட இந்த இந்த ப்ராஜெக்ட் நடக்கும்போது உங்களுக்கு அந்த கேள்வி வரலையா? அந்த கதை விவாதம் போது உங்களுக்கு கேள்வி வரலையா? எவ்வளவு பெரிய இயக்குனர் மணிரத்னம், அவரோட கிராஃப் சரியில்லையா? சினிமாவை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்வி எல்லாம் சகஜம். கமலும் பல வெற்றிகள் தோல்வி பார்த்திருக்காரு, ரஜினியும் பல வெற்றி தோல்வி பார்த்திருக்காரு. அப்படி இருக்கும்போது சுந்தர் சியை நீங்க கமிட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவரு அவரோட கூட இருந்து நீங்களும் கதை பண்ணியிருக்கணுமே தவிர இந்த மாதிரி அவரை ஹர்ட் பண்ணிருக்க கூடாது. சி நீங்க ஒரு விஷயத்தை ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கணும். rajini kamal நடிக்கிற படத்தை ஆசைப்பட்டு ஒத்துக்கிட்ட சுந்தர் சி கியூ நிக்கிறாங்க டைரக்டர்ஸ் எல்லாம். அப்படி இருக்கும்போது சுந்தர் சி ஒத்துக்கிட்டு அதை இன்னைக்கு வேணான்னு விலகி வராருன்னா எந்த அளவுக்கு அவர் மனசு புண்பட்டு இருந்தா இந்த முடிவு எடுத்திருப்பார். அதையும் நீங்க யோசிக்கணும்ல.
அதான் சார், இப்போ சுந்தர் சி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ், அதாவது ஒரு ப்ரெஸ் நோட் வெளி வருது, அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறது, இருபெரும் ஜாம்பவான்கள், அவர்களோடு நான் பகிர்ந்து கொண்ட இந்த கதை அனுபவங்களை மறக்க மாட்டேன், இதிலிருந்து நான் எடுத்துக்கிட்டு உங்கள்கிட்ட இந்த ஞானத்தை எடுத்துக்கிட்டு நான் தொடர்ந்து முன்னேறி செல்வேன் அப்படிங்கிறார். அதாவது நான் வந்து உங்கள் அளவிற்கு நான் இன்னும் உயரவில்லை, நான் இன்னும் நிறைய கற்றுக்கணும், லேர்ன் பண்ணணும், நன்றிங்கிற மாதிரியான ஒரு சர்க்காஸ்டிக்கான ஒரு ஐ மீன் ஒரு வஞ்ச புகழ்ச்சியான ஒரு வார்த்தையை போட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். அப்போ சுந்தர் சி ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்விகளை விமர்சனமா வைக்கிறாங்க. ஆனால் பொதுவெளியில் வெளியிட்டு அவர்கள் ரஜினி மற்றும் கமல் போன்ற இருபெரும் நட்சத்திரங்களை அவமானப்படுத்தியது தவறு அப்படிங்கிற ஒரு கோணத்தில் பார்க்குறாங்க. இந்த ரெண்டுக்கும் நடுவுல தான் கமல் பேசும் பொழுது தெளிவா தெரிஞ்சு போச்சு, என் ஹீரோவுக்கு பிடிக்கிற வரைக்கும் நான் கதை கேட்பேன் அப்படின்னா பல முறை சுந்தர் சி சொன்ன கதைகளை ரஜினி பிடிக்கவில்லை என்று அனுப்பியிருக்கிறார். அதனால் ஏதோ ஒரு சில வார்த்தைகள் பேசப்பட்டிருக்கிறது, அதனால் மனமுடைந்து இவர் வெளியேறி இருக்கிறாரு அப்படிங்கிறத ஸ்டேட்மெண்ட்டை கமலஹாசன் வெளிப்படையாக ஒரு அந்த சில வார்த்தைகள் மூலம் உறுதிப்படுத்தி விட்டார். இப்ப அப்ப என்ன பிரச்சனைங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்ப இதுல யார் பக்கம் பெரிதளவிலான தவறு? இது பொதுவெளிக்கு வந்திருக்கணுமா இல்லை? ஏன்னா இப்ப கமிட் ஆகிறதுக்கு முன்னாடியே சுந்தர் சி அதை யோசிச்சிருக்கணும். இப்ப ரஜினி மற்றும் கமல் பெரிய ஜாம்பவான்களை வச்சு இன்றைய சூழலை படம் பண்ணும்போது என்ன மாதிரியான சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடும்? இப்ப கடந்த காலங்களில் அன்பேசுவம் பண்ணிருக்கிறாரு, அருணாச்சலம் பண்ணியிருக்கிறாரு, அந்த நினைவுகள்லாம் வந்து போயிருக்கணும் இல்லையா? இப்ப சுந்தர் சி மேலையும் தவறு இருக்கிறதா அல்லது இவர்கள் அதிகப்படியாக இவர்களை காயப்படுத்தினாரா அப்படிங்கிற ஒரு கோணத்துல யார் பக்கம் அதிக தவறு இருக்கிறதா பார்க்க.
இந்த படத்துல வந்து சுந்தர்சியை கமிட் பண்ணது ஓகே, இந்த படத்துல ரஜினியை கமிட் பண்ணது ஓகே, எல்லாமே ஓகே. ஆனா அவசர அவசரமா அறிவிச்சதுதான் வந்து தப்புன்னு நான் சொல்றேன். ரஜினியே வந்து கேட்டிருக்காரு, எதுக்கு கமல் இவ்வளவு அவசரமா அறிவிக்கணும், இது வந்து இன்னும் கதை வந்து முடிவாகல, இன்னும் யாருமே வந்து டெக்னீஷியன்ஸ் முடிவாகல, ஏன் இந்த அவசர அறிவிப்பு? நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா பாத்தீங்கன்னா அதுல ரஜினி நடிக்கிறார், ராஜ்கமல் கமல் த கமலஹாசன் தயாரிக்கிறார், சுந்தர் சி இயக்குகிறார். இது மூணு பேர் மட்டும்தான் வந்து அறிவிப்புல வந்திருக்காங்க. வேற இந்த படத்து சம்பந்தப்பட்ட டெக்னீஷியன்ஸ், அதாவது இசையமைப்பாளரோ கேமராமேனோ ஸ்டண்ட் கோரியோகிராஃபரோ இல்ல ஃபைட் கோரியோகிராஃபரோ இல்ல வேற யாராவது வந்து இதுல வந்து அறிவிச்சிருக்கிறாங்களா அப்படின்னா இது ஒரு டிசைனே பண்ணாம ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்த டிசைனே பண்ணாம ஒரு அறிவிப்பு கொடுக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ இந்த இடத்துல ரஜினியே என்ன கேட்டிருக்காருன்னா, எதுக்கு ஒரு அவசரம் கேட்டிருக்காரு. அப்ப வந்து கமல் என்ன சொல்லியிருக்காரு, என்னோட பர்த்டே அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப ரஜினி கமல் வார்த்தையை தட்ட முடிஞ்சிச்சா? தட்ட முடியல. இல்ல ரஜினியே கமல் வார்த்தையை தட்ட முடியலன்னா சும்மா சுந்தர் சி எப்படி கமல் வார்த்தையை தட்ட முடியும்? சுந்தர் சீட்டு கூப்பிட்டு சொல்லும் போது சார் கதையே முடிவாகலையே, ரஜினி கிட்ட நான் கதையே சொல்லலையே அப்படின்னு சொல்லும் போது பாத்துக்கலாம் வாங்க அப்படின்னும் போது கமல் மாதிரி ஒரு ஆளுமை கூப்பிட்டு பாத்துக்கலாம் வாங்கன்னு சொல்லும் போது எப்படி நீங்க தட்ட முடியும்? அதுதான் இங்க பிரச்சனை. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ட்வீட் போட்டாங்க, குஷ்பு போட்டாங்க, போட்ட கொஞ்சம் சிறு கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா அந்த ட்வீட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, கமலஹாசன் வந்து தொடர்பு கொண்டு இருக்கார், அதான் டெல்லியில இருந்திருக்காரு முந்தா நேத்து தொடர்பு கொண்டு குஷ்பு கிட்ட என்ன விஷயம்னு கேட்டிருக்காரு. அவங்க தெரியல என்னன்னு சொல்லியிருக்காங்க. எது எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல அந்த ட்விட்டை ரிமூவ் பண்ணுங்க, அந்த அறிவிப்பை ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே குஷ்பு உடனே கட்டுப்பட்டு ஓகே சார் அப்படின்னு ரிமூவ் பண்ணிட்டாங்க. பண்ணாங்களா இல்லையா? ஸோ இன்னைக்கு கமலஹாசன் ரஜினிகாந்த் இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா பெரிய ஸ்டார்ஸ் அப்படிங்கிறதை தவிர்த்து இன்னைக்கு மூத்த நடிகருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும்போது ரஜினி ஒரு வார்த்தை சொன்னா, கமல் ஒரு வார்த்தை சொன்னா சினிமாவில் உள்ள எல்லாருமே கட்டுப்படுவாங்க. ஏன்னா அவங்க மூத்த நடிகர்களா மாறிட்டாங்க. அதனால அந்த எப்படி சொல்றது, கமலஹாசன் வார்த்தைக்காண்டி தான் அந்த கமிட்மெண்ட்டே நடந்திருக்கு. இதுதான் மெயினான மேஜரான தப்பு. அதுக்கப்புறம் நீங்க கேட்டீங்க, அதாவது வந்து சுந்தர்சி வந்து இப்படி அறிவிச்சிருக்கிறது வந்து தப்பா அப்படின்னா, sundar C வந்து பல பேர்கிட்ட ஆலோசனை பண்ணதா ஒரு தகவல் இருக்கு. மனைவி கிட்டே கேட்டதாகவும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள்ட்ட கேட்டதாகவும் ஒரு தகவல் இருக்கு. sundar C வந்து ஒரு பெரிய மன உளைச்சலுக்கு ஆனதா ஒரு தகவல் இருக்கு. அதாவது வந்து கேள்விப்பட்ட வகையில பாத்தீங்கன்னா ரெண்டு நாளா வந்து அந்த ரிசார்ட்ல தான் தங்கியிருந்திருக்கிறாரு. அந்த ரிசார்ட்ல அந்த ரூம்லயே தான் வந்து தங்கியிருந்திருக்கிறாரு. பெருசா யார்கிட்டையும் பேசாம ஒரு அழுத்தத்தோட தான் வந்து sundar C இருந்திருக்கிறாரு. இந்த ரெண்டு நாளா அப்படிதான் இருந்திருக்கிறாரு. ஸோ இப்படி sundar சியோட மனசு அது வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நினைக்கணும். இருந்தாலும் sundar சியும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேல திரையுலகத்துல பயணிக்கக்கூடிய ஒரு இயக்குனர். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ரஜினியை வச்சு அருணாச்சலம், கமலை வச்சு அன்பேஷுவம் படங்களை இயக்குனர் இயக்குனர் ரெண்டு பேரை பத்தி நல்லா தெரிஞ்ச ஒரு இயக்குனர். இன்னும் கொஞ்சம் ஆலோசனை பண்ணி நான் இந்த படத்துல விலகிறேன் அப்படிங்கிறத வந்து அவரா தன்னிச்சையா ஒரு முடிவெடுத்து யார்கிட்ட கலந்து பேசியிருந்தாலும் இந்த முடிவை வந்து அறிவிக்கிற விஷயம் ஒன்று இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து அவசரப்பட்டு sundar C செஞ்சிருக்க வேண்டாம். அந்த அளவுக்கு sundar C மனசு பாதிக்கப்பட்டிருக்கு. இதை நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்கணும். அதனாலதான் வந்து sundar C வந்து அவசரமா அந்த முடிவு வந்து அறிவிச்சிட்டார். படார்னு ஒரு கோபத்துல அறிவிச்ச முடிவு தான். ஆனா இதை வந்து ரஜினி கிட்டையும் கமலஹாசன்ட்டையும் நேரடியா பார்த்து, ஏன்னா வந்து ஒரு பக்கம் கமலஹாசன் வந்து தயாரிப்பாளர், ஒரு பக்கம் ரஜினி வந்து இந்த படத்தினுடைய கதாநாயகன். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருமே பெரிய ஸ்டார்ஸ்னும் போது நேரடியா பார்த்து அவருடைய பிரச்சனையை சொல்லியிருக்கலாம். இந்த மாதிரி எனக்கு சிக்கல் இருக்கு, நான் வந்து இதுல இருந்து விலகிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறத வந்து அவர் அவருடைய தன்னிலை விளக்கம்னு ஒண்ணு இருக்கு பத்தியா, அதை வந்து அவர் கொடுத்திருக்கலாம். என்ன நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லிட்டு இதுல விலகி இருக்கலாம். அப்படி சொல்லிட்டு விலகிற நினைக்கும் போது அந்த அந்த உண்மைகள், அந்த சூழ்நிலையினுடைய உண்மைகளை புரிஞ்சு கமலஹாசன் கூட வந்து sundar சியை கன்வின்ஸ் பண்ணியிருக்கலாம், இல்ல ரஜினி கூட sundar சியை கன்வின்ஸ் பண்ணியிருக்கலாம். எது வேணாலும் நடந்திருக்கலாம். sundar சியே இந்த ப்ராஜெக்ட்ல தொடர்ந்து கூட இயக்குனரா இருந்திருக்கலாம். ஆனா sundar C கொஞ்சம் அவசரமா வந்து இந்த முடிவை எடுத்துட்டாருங்கிறதான் ஒரு ஒரு கருத்து. அது அது எப்படின்னா இந்த இந்த அறிவிப்பு இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இப்ப rajini kamal ரெண்டு பேருமே இன்னைக்கு தமிழ் சினிமாவில் டாப் ஸ்டார்ஸ். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோட படம் ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ற படத்தை வந்து எப்படியாவது பண்ணிட மாட்டோம்னு பல பேர் கியூவில் நிற்கும் போது அந்த வாய்ப்பு வந்து sundar C கொடுத்துருக்குறாங்க. அந்த அந்த வாய்ப்பு sundar சிக்கு கிடைச்சும் sundar C வந்து அது அது ஏதோ ஒரு காயங்கள் அது வந்து வேணான்னு அடிச்சிட்டாரு. இப்போ வந்து படார்னு அறிவிச்சிட்டார் இல்லையா, இது வந்து ரஜினிக்கும் கமலுக்கும் அசிங்கமா இல்லையா, கேவலமா இல்லையா? இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு ரஜினி நடிக்கிற படம், கமல் தயாரிக்கிற படம், இந்த ரெண்டு இந்த ரெண்டு ஜாம்பவான்களுடைய கம்பெனியில தயாரிக்கப்படுற படம் ஆரம்பிச்ச ஒரு வாரத்துக்குள்ள நாலஞ்சு நாளுக்குள்ள பாத்தீங்கன்னா அதுல டைரக்டர் விலகிறார் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்தா அது ரெண்டு பேருக்கும் ஈகோ தட்டி விடுமா இல்லையா? ஸோ அது இருக்கு. நம்ம இந்த இந்த காணொலியிலே நீங்க வந்து அந்த கமலுடைய கோபம் முகம் பாருங்க, சிடு சிடுன்னு இருக்கு, நியாயமான கோபம், அதையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. அது வந்து sundar C மேல தப்பு தான். ரஜினி கிட்டே ஒரு வார்த்தை சொல்லிட்டு கமல்கிட்டே ஒரு வார்த்தை சொல்லிட்டு இந்த முடிவு எடுத்திருக்கலாம்.
இப்போ sundar சிக்கு ஃபோன் செய்து அதை விளக்கம் கேட்கலாம் அல்லது ஏன் டக்குன்னு அப்படிங்கிற முடிவுகளுக்காக ஃபோன் செய்யப்பட்ட போது sundar சியோடைய ஃபோன் எடுக்கலை. அதுலேயும் அவர் வந்து பயங்கர அப்செட்டாக இருந்துட்டு, அதாவது ரொம்ப காயப்பட்டிருக்கிறதால தான் ஃபோன் காலை கூட எடுக்க மாட்டுறாரு அப்படிங்கிற சொல்கிறாங்களே, அது உண்மைதானா சார்?
இல்லை, ஃபோன் காலை எடுத்தாரா எடுக்கலையாங்கிற தகவல் வந்து நமக்கு சரியா தெரில. அதாவது வந்து sundar C இந்த அறிவிப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் கமலஹாசன் ஃபோன் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறீங்களா? பண்ணியிருக்கவே மாட்டார்.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஈகோஸ்டிக் kamal haasan. rajinikanth phone பண்ணியிருப்பான்னு நினைக்கிறீங்களா சுந்தர்சிக்கு? அதுக்கும் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ரெண்டு பேருமே நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாதுங்க. ரெண்டு பேருமே தமிழ் சினிமாவில் ரெண்டு ஆளுமைகள்ங்க. அவங்க எப்படிங்க சுந்தர்சிகிட்ட ஃபோன் பண்ணி ஏன் இப்படி போட்டீங்க, என்ன இப்படி போட்டீங்கன்னு கேட்டு கேட்பாங்களா? கேட்கவே மாட்டாங்க. குஷ்புட்ட கேட்டிருக்கலாம், குஷ்பு என்ன நடந்துருச்சுன்றது கேட்டிருக்கலாம். ஏன்னா குஷ்பு வந்து ரெண்டு பேருக்குமே ஒரு காமனான ஃப்ரெண்டா இருக்காங்க. ரெண்டு பேர் கூடயும் நடிச்சிருக்காங்க, கமல் கூடயும் நடிச்சிருக்காங்க, ரஜினி கூடயும் நடிச்சிருக்காங்க. அந்த நட்பின் அடிப்படையில் குஷ்புட்ட கேட்டிருக்கலாமே தவிர இவங்க நேரடியா சுந்தர் சீட்டை கேட்டிருப்பாங்களா அப்படின்னா கேட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
Okay sir. ஆக மொத்தம் sundar C இருவரை வைத்து, அதாவது இரண்டு பெரிய ஆட்கள் உள்ள இருக்கக்கூடிய ஒரு படத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இல்லைன்னா நோன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை ஏன்னா அவருக்கு வெயிட்டிங்கில் படம் தொடர்ந்து இருக்கிறது. அப்படி இருக்கும்போது உள்ளே போகிறாரு, அவர்களை சமாளிக்க முடியவில்லை, அங்கேருந்து ஒரு மனக்கசப்பு வருது. அதை வெளியேறும் விதத்துக்கும் ஒரு விதம் இருக்கிறது, அதையும் சொல்லாமல் வெளியேறிக்கிறார். பட் அவருக்கு அங்கே என்ன மனக்கசப்பு நடந்துச்சு, அவங்களை எவ்வளோ அவமானப்படுத்துனாங்கன்னா அது அவருக்கு தான் தெரியும். அல்லது அது நடக்காத ஒரு சூழல், ஒரு புரிதலின் காரணமாக வெளியே வந்துட்டாங்களா அப்படிங்கிற பல்வேறு குழப்பங்கள் இருந்தாலும் இருவரும் சொன்ன ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் பல விஷயங்களை புரிஞ்சுக்க முடியுது. பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.